கழக பொதுச் செயலாளர் தியாகத்தலைவி சின்னம்மா நல்வழிகாட்டுதல் படி செயல்படும் கழக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு டிடிவி தினகரன் ஒரத்தநாடு தொகுதியில் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணத்தை தொடங்கினார். அவருக்கு பல்வேறு பகுதிகளில் தொண்டர்களும் பொதுமக்களும் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தவும் மறைந்த மாண்புமிகு அம்மாவின் மக்கள் நல கொள்கைகளை நிலைநாட்டிடவும் கழக பொதுச் செயலாளர் தியாகத்தலைவி சின்னம்மா வழிகாட்டுதல் படி செயல்படும் துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு டிடிவி தினகரன் தமிழகம் முழுவதும் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொள்கிறார். இதன் முதற்கட்டமாக தஞ்சாவூர் வடக்கு மாவட்டத்தில் கடந்த 2ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம், திருவையாறு சட்டமன்ற தொகுதிகளில் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொண்டார். அப்போது பல்வேறு இடங்களிலும் திரு டிடிவி தினகரனுக்கு கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் அலைக்கடல் என திரண்டு பட்டாசுகள் வெடித்தும் மலர்கள் தூவியும் மேளதாளங்கள் முழங்க எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். இந்நிலையில் இந்த மாபெரும் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணத்தின் இரண்டாம் கட்டமாக தஞ்சாவூர் தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட தஞ்சை தொகுதியில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் நேற்று முன்தினம் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணத்தை தொடங்கினார். பல்வேறு பகுதிகளில் சாலை நெடுகிலும் பதாகைகள் அமைத்தும் கொடிகள் தோரணங்கள் அமைத்தும் எழுச்சிமிகு வரவேற்பு அளிக்கும் வகையில் சிறப்பான ஏற்பாடுகளை கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் மேற்கொண்டனர். அதன்படி மக்கள் சந்திப்பு புரட்சி பயணத்தின் இரண்டாம் நாளான நேற்று ஒரத்தநாடு தொகுதியின் பல்வேறு பகுதிகளில் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணத்தை திரு டிடிவி தினகரன் மேற்கொண்டார். ஈச்சங்கோட்டை பகுதியில் திரு டிடிவி தினகரனுக்கு பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களும் பொதுமக்களும் வாழ்த்து முழக்கங்களை எழுப்பி பட்டாசுகள் வெடித்தும் மலர்கள் தூவியும் முளைப்பாரி ஏந்தியும் ஏராளமான பெண்கள் ஆரத்தி எடுத்தும் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். ஈச்சங்கோட்டை பகுதியில் குழுமியிருந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் இடையே சிறப்புரையாற்றிய திரு டிடிவி தினகரன், விவசாயிகளை பாதிக்கும் எந்தவொரு திட்டத்தையும் மாண்புமிகு அம்மா ஒருபோதும் தமிழகத்தில் அனுமதித்ததில்லை என்று தெரிவித்தார். ஆனால் அம்மாவின் ஆட்சி என கூறிக்கொள்ளும் துரோக ஆட்சியாளர்கள் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய அரசுடன் இணக்கமாக இருந்து அனுமதி வழங்கி வருகிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார்.
அம்மாவின் அமைச்சரவையிலே 2001லும் சரி 2011லும் அமைச்சராக இருந்த ஒருவரை நமது ஒரத்தநாட்டைச் சேர்ந்த சொந்தங்கள் ஏன் இப்படி தோற்கடித்திருக்கிறார்கள் என்று அப்பொழுது நான் எண்ணி பார்த்தது உண்டு. உண்மை இப்பொழுது தெரிகிறது. நீங்கள் அனைவரும் தீர்க்கதரிசிகள். இங்கே சட்டமன்ற உறுப்பினராகி இருந்தால், அம்மா ஒரு வேளை அவரை அமைச்சராக்கி இருந்தால், இன்றைக்கு தஞ்சை மாவட்டத்தில் யாரும் குடியிருக்க முடியாத அளவுக்கு அவருடைய அடாவடிகள் பெருகி இருக்கும். வருங்காலத்திலே என்றைக்கு தேர்தல் வந்தாலும் நிச்சயம் நீங்கள் அவரை டெபாசிட் இழக்க செய்வதன் மூலம் தமிழகத்திலே நமது தமிழ் மண்ணுக்கு துரோகம் செய்வது, அதுவும் நம்பிக்கை துரோகம் செய்வது என்றைக்கும் இல்லாத குணம் என்பதை நீங்கள் உலகத்திற்கு எடுத்துக்காட்டுவீர்கள் என்ற நம்பிக்கையில் உங்களை இன்றைக்கு சந்திக்க வந்திருக்கின்றோம். அவருடைய துரோகத்தால் மதுரை மண்டலமே இன்றைக்கு பன்னீர்செல்வத்தை எப்படி நடத்துகிறது என்பது உங்களுக்கு தெரியும். வருங்காலத்திலே போடியில் அவர் நிற்கின்ற பொழுது நிச்சயம் அவரும் டெபாசிட் இழப்பார் என்பது இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மாவின் உண்மையான வாரிசுகள் நாம் தான் என்பதை தமிழகத்திற்கு தெரிவிக்கின்ற விதமாக, 7.5 கோடி தமிழ்நாட்டு மக்களின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற விதமாக, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே சுயேட்சையாக போட்டியிட்ட என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்தார்கள். இதுதான் தமிழகத்திலே இன்றைக்கு இல்ல மனநிலை, மக்களின் மனநிலை. ஆலிவாய்க்காலிலே அவர்கள் மீத்தேன் மற்றும் ஹைட்ரோ கார்பனுக்காக இரண்டாம் கட்ட ஆய்வு பணிகளை ONGC நிறுவனம் தொடங்கியிருப்பது தெரியும். நிச்சயம் உங்களோடு சேர்ந்து நாங்கள் அதை எதிர்த்து போராடுவோம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். நமது சோழ மண்டலத்தை விவசாய பாதுகாப்பு மண்டலமாக அம்மா அவர்களின் ஆட்சி அமைந்தவுடன் நாங்கள் நிச்சயம் உருவாக்கி காட்டுவோம். இங்கு விவசாயம் சார்ந்த தொழில்களும் விவசாயம் மாத்திரமே இங்கே நடப்பதற்கு அனுமதிப்போம். பூமியிலே வைரமே கிடைப்பதாக இருந்தாலும் அதை ஒரு நாளும் அனுமதிக்காமல் எத்தனை லட்சம் கோடி வருமானம் வந்தாலும் அதை பற்றியெல்லாம் நாம் கவலைப்படாமல் மக்களுக்கு தேவையான இந்த பகுதி மக்கள் விரும்புகின்ற விவசாயத்தை தொடர்வதற்கான அனைத்து உதவிகளையும் அம்மாவின் அரசாங்கம் நிச்சயம் செய்யும் என்பதையும் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, மீண்டும் அம்மா அவர்களின் ஆட்சி அமைந்தால்தான் இந்த கொடியவர்களின் செயல்களால் ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து நாம் விடுபட முடியும். பேருந்து கட்டண உயர்வாக இருந்தாலும் சரி, அது ஆசிரியர்கள் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதுபோல அரசு ஊழியர்களின் கோரிக்கையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றுகின்ற அரசாக, அது மக்களின் அரசாக நிச்சயம் நாங்கள் அமைத்திடுவோம். அதற்கு உங்கள் ஆதரவு வேண்டும் என்று கேட்கத்தான் இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கின்றேன். உங்கள் அனைவரின் ஆதரவுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
அதைத் தொடர்ந்து செல்லம்பட்டிக்கு வருகை தந்த கழக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு டிடிவி தினகரனுக்கு வழிநெடுகிலும் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மத்தியில் எழுச்சியுரையாற்றிய திரு டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியின் மக்கள் விரோத அரசை கடுமையாக விமர்சித்துள்ளார். தமிழகத்தில் மீண்டும் அம்மாவின் நல்லாட்சியை விரைவில் அமைப்போம் என்றும் திரு டிடிவி தினகரன் உறுதிபட தெரிவித்தார்.
எப்படி எங்களுக்கு நீங்கள் வரவேற்பு அளிக்கிறீர்களோ, ஆரவாரமாக வரவேற்பு அளிக்கிறீர்களோ, உங்கள் மண்ணின் மைந்தன் என்கின்ற காரணத்தினால் என்னை உங்களது உறவினராக நினைத்து நீங்கள் இங்கே வரவேற்பு அளிக்கிறீர்களோ, இதை போன்ற வரவேற்பை நான் கொங்கு மண்டலத்திலும் செல்கின்ற பொழுதெல்லாம் அங்கே நாங்கள் பெற்று வருகிறோம். எதற்காக நான் இதை சொல்கின்றேன் என்றால், தமிழக மக்கள் ஒருபோதும் செய் நன்றி கொண்டவர்களை என்றைக்கும் மன்னிப்பதில்லை என்பதற்கு இது எடுத்துக்காட்டு. இங்கே அமைச்சராக இருந்தவர் 2016 அவரது செயல்பாடு சரியில்லாத காரணத்தினால் நீங்கள் அவரை தோற்கடித்தீர்கள். நீங்கள் பல ஆண்டுகள் கழித்து திமுகவின் வேட்பாளரை வெற்றி பெற செய்கின்ற சூழ்நிலையை உருவாக்கியவர் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் பெயரை சொல்வது கூட எனக்கு பிடிக்கவில்லை, அதனால்தான் சண்டையர் என்று கூறுகின்றேன். அவர் அந்த வைத்திலிங்கம் ஒவ்வொரு கொடிமரத்துக்கும் கொடிக்கயிறை பிடித்து கொடுத்தவர் இன்றைக்கு அமைச்சராகிவிட்டோம். உங்களுக்கு தெரியும், என்னை விட உங்களுக்கு நன்றாக தெரியும். 2001 அவர் தேர்தலில் நின்ற பொழுது அவரது சொத்து நிலவரம் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அவரது குடும்பத்தின் சொத்து மதிப்பு என்ன என்பது உங்களுக்கு தெரியும். இதற்கெல்லாம் காரணமாக இருந்தவர்களை கட்சியை விட்டு நீக்குவேன், பொதுக்குழுவை கூட்டுவேன் என்று அவர் மார்தட்டி சொன்னதனால்தான் அவரை சண்டியர் என்று சொன்னேன். அவரை அன்றைக்கு கட்சியிலிருந்து தூக்கி போட்டோம். நீங்களும் அவரை உங்கள் மனதிலிருந்து தூக்கி போட்டு விட்டீர்கள். என்றைக்கு தேர்தல் வந்தாலும் அவரை டெபாசிட் கூட வாங்க விடாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கை. நமது பகுதி விவசாய பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக நிச்சயம் அம்மா அவர்கள் ஆட்சி அமைந்தவுடன் உருவாக்கி நமது பகுதி மக்களின் தேவைகள் அனைத்தையும் நிச்சயம் நாங்கள் அம்மா அவர்கள் வழியிலே நிறைவேற்றி தருவோம்.
செல்லம்பட்டியில் மக்களிடம் உரையாற்றிய பின்னர் திரு டிடிவி தினகரனுக்கு கழக நிர்வாகிகள் வீரவாள் வழங்கியும் கிரீடம், சால்வை, பிரம்மாண்ட மாலைகள் அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து பாப்பாநாடு செல்லும் வழியில் பின்னையூர் நாடு பகுதியில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசு வெடித்தும் மேளதாளங்கள் முழங்க திரு டிடிவி தினகரனுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதைத் தொடர்ந்து நெடுவாக்கோட்டை பகுதியில் பட்டாசுகள் வெடித்தும் மலர்கள் தூவியும் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதைத் தொடர்ந்து பாப்பநாடு பகுதியில் கழக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு டிடிவி தினகரன் பட்டாசுகள் வெடித்தும் மலர்கள் தூவியும் மேளதாளங்கள் முழங்க எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். அதைத் தொடர்ந்து அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடையே சிறப்புரையாற்றிய திரு டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியின் மக்கள் விரோத அரசின் அவலங்களை எடுத்துரைத்தார்.
வர்றப்ப ஒரு போர்டு பார்த்தேன், தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும்னு அருமையா நம்ம பாப்பா நாட்டு மக்கள் வச்சிருந்தாங்க. போக மாட்டோம், நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரு வந்தாலும் நம்ம தொகுதி பிரச்சனையை நிச்சயம் நிறைவேற்றி தருவோம். நமது குறிப்பா நம்ம தஞ்சை விவசாய பகுதியை இதை பாதுகாக்கப்பட்ட விவசாய மண்டலமா நிச்சயம் உருவாக்கி காட்டுவோம். நானும் உங்க ஊரை சேர்ந்தவன் தான். விவசாயம் தான் நம்மளுக்கெல்லாம் தொழில். இங்க விவசாயமும் விவசாயம் சார்ந்த தொழிலே தவிர வேற கோடிக்கணக்கு லட்சம் கோடி வருமானம் வந்தாலும் வைரமே கிடைச்சாலும் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு நெல் விளையிற பூமி, இது விவசாய பூமியா இருந்தா போதும். இதுதான் நம்ம ஊருடைய எண்ணம். விவசாயத்தை நம்பிதான் வருங்காலம் இருக்கு. எப்படி சோழ நாடு சோறு உடைத்துன்னு சொன்னாங்களோ அந்த காலம் திரும்பி வரும். நிச்சயம் நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். நீங்கள் எங்களுக்கு வாழ்வு கொடுங்கள். அம்மாவின் ஆட்சியை மீண்டும் தமிழகத்திலே கொண்டு வருவதற்கு நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்றுதான் கேட்க வந்திருக்கின்றேன். நமது பகுதியிலே படித்த இளைஞர்களுக்கு நிச்சயம் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம். தமிழகத்திலே உள்ள இளைஞர்களிலே 70% மேல் நமக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நமது ஒரத்தநாடு தொகுதி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் சென்னையில் எப்படி ஆர்கே நகர் இருக்கோ அதே மாதிரி தான் கன்னியாகுமரி அப்படிதான் இருக்கு. கொங்கு மண்டலத்தில் உள்ள கோயம்புத்தூரும் அப்படிதான் இருக்கு. ஊட்டி அன்னைக்கு போயிருந்தாங்க தலைவர் பிறந்த நாள் அன்னைக்கு இரவு 10 மணிக்கு கூட அந்த குளிர்ல தாய்மார்களும் இளைஞர்களும் எங்களை வரவேற்றாங்க. இதுதான் உண்மை. நம்ம ஆம்பலாப்பட்டில் உள்ள பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஆண்டாள் ஏரி மற்றும் இரும்பக்குளம் ஏரியை நிச்சயம் புனரமைத்து தருவோம். அது மாதிரி இங்க உள்ள கட்டப்பட இருந்த திருமண மண்டபத்தை நம்ம சண்டியரு மாத்திட்டு போயிட்டாரா. நிச்சயம் நம்ம ஊருக்கும் நமது சட்டமன்ற உறுப்பினரா யார் வருவார்னு உங்களுக்கு தெரியும். நம்ம கேண்டிடேட்டு யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஜெயிச்ச உடனே முதல் நிதியில நம்ம ஊருக்கு திருமண மண்டபம் கட்டி கொடுக்க போறோம். அம்மா அவர்கள் ஆட்சியை மீண்டும் உருவாக்குவதற்கும் இப்ப நம்ம 18 எம்எல்ஏக்களோட எம்எல்ஏ பதவி நீக்கினது செல்லாதுங்கிறது நீதிமன்றத்தில் நிச்சயம் நம்மளுக்கு சாதகமா வரும். இந்த ஆட்சி முடிவுக்கு வரும். 6 மாசத்துக்குள்ளார தேர்தல் வரும். இந்த துரோகிகளை, இந்த ஊழல்வாதிகளை, இந்த கொள்ளையர்களை வீட்டுக்கு விரட்டி விட்டு நிச்சயம் அம்மா அவர்கள் ஆட்சி அமைப்போம். நமது வடக்கு கோட்டை, திருநல்லூர், சங்கரனார் குடிகாடு, பொய்யுண்டார் குடிகாடு, சோழகன் குடிகாடு, வடக்கு ஆம்பலாப்பட்டு, தெற்கு ஆம்பலாப்பட்டு, சிவகொல்லை ஆகிய இடங்களில் மீத்தேன் மற்றும் ஹைட்ரோ கார்பன் இரண்டாம் கட்ட ஆய்வு பணிகளை தொடங்குவதாக கூறினார்கள். அதையெல்லாம் உங்கள் ஆதரவோடு நாங்கள் நிச்சயம் தடுத்து நிறுத்துவோம்.
பாப்பாநாடு பகுதியில் மாற்றுக் கட்சியினர் பலர் திரு டிடிவி தினகரன் முன்னிலையில் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தொன்றாம்பட்டு பகுதியில் கழக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு டிடிவி தினகரனுக்கு பட்டாசு வெடித்தும் மலர் தூவியும் மேளதாளங்களுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது கூடியிருந்த நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடம் திரு டிடிவி தினகரன் உரையாற்றினார்.
நம்ம சோழ மண்டலத்துல வரலாறு படைக்கிற மாதிரி நீங்க எல்லா தொகுதியிலையும் நம்ம வெற்றி பெற்றோங்கிற வரலாறை நம்ம சோழ மண்டல மக்கள் நிச்சயம் கொடுப்பாங்க. நமது பகுதி விவசாய பகுதி நிச்சயம் பாதுகாக்கப்பட்ட விவசாய மண்டலமாக உருவாக்கி காட்டுவோம். விவசாயம் தான் நம்மளுக்கு பிரதான தொழில். இங்க வந்து மீத்தேன் எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், இதை எடுக்கிறேன் வர்றவங்க எல்லாம் அம்மா எப்படி தடுத்து நிறுத்துனாங்களோ அது மாதிரி உள்ளாரே விட மாட்டோம். நம்ம வைரமே வெட்டி எடுத்தாலும் எங்களுக்கு வேணான்னு சொல்ற ஆளுங்க நம்ம. நம்மளுக்கு நெல் விவசாயம் அதுதான் முக்கியம். வருங்க தமிழ்நாட்டுக்கே சோறு போடுற தஞ்சை ஊர்ல போய் பெட்ரோல் எடுக்கிறேன், வாயு எடுக்கிறேன்னா இதெல்லாம் எந்த ஊருக்கு அடுக்குவது? அதனால நிச்சயம் அதெல்லாம் தடுத்துருவோம். அதே மாதிரி இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவதற்கு அனைத்து முயற்சிகளையும் எடுப்போம். நிச்சயம் மீண்டும் தமிழகத்தில் அம்மாவுடைய ஆட்சி அமைப்போம். நமது ஏழை எளிய மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், மாணவர்கள், இளைஞர்கள் எல்லோருக்கும் தேவையான அனைத்தையும் செய்ய போகின்ற அரசாக உங்களின் அரசாக இருக்கும். நிச்சயம் நமது தொகுதியோட தேவைகள் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டு தேவைகள் செய்து நம்ம மாநிலம் ஒரு சிறந்த மாநிலமாக உருவாவதற்கு நிச்சயம் நிச்சயம் நாங்கள் முயற்சி செய்வோம் என்று எங்கள் மேல நம்பிக்கை வச்சு நீங்க ஆதரவு கொடுக்கணும்னு கேட்க தான் இன்னைக்கு வந்திருக்கேன். எப்பொழுது தேர்தல் வந்தாலும் தமிழ்நாட்டில் மாபெரும் வரலாறை நீங்கள் படைப்பீர்கள் என்று தெரியும். உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை. நிச்சயம் உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களில் ஒருவனாக நாங்கள் இருந்து செயல்பட்டு நமது பகுதியின் தேவைகளை நிச்சயம் நிறைவேற்றி தருவோம் என்ற உறுதியை கூறி விடைபெறுகின்றேன்.
இதனைத் தொடர்ந்து ஒக்கநாடு, கீழையூர், நெய்வாசல் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்ற கழக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு டிடிவி தினகரனுக்கு செல்லும் இடமெல்லாம் கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் மேளதாளங்கள் முழங்க எழுச்சி மிகு வரவேற்பு அளித்தனர்.